அனைவருக்கும் இன்றைய மாலை. நம்மளுடைய My V three நிறுவனம் வந்து மிக ஒரு முறையில நல்ல சிறப்பாக செயல்பட்டு இருந்த ஒரு நிறுவனம் உண்மை தெரியும். நம்பி ஆரம்பத்துல வந்து நம்பி இணைஞ்சவங்க நிறைய பேரு இந்த நிறுவனத்தினால நான் அவங்களுடைய வாழ்வாதார வாழ்வாதாரத்தை முன்னேறி இருக்கேன். அதை யாரும் மறக்க முடியாது. கூட எல்லாரும் பார்த்து நம்ம கண் முன்னால நடந்தது. வியாபாரத்துல எவ்வளவோ டெக்னிக் இருக்கு. அது My V three நமது நிறுவனம் இருக்க டெக்னிக் வந்து ஒரு புதுமையான ஒரு டெக்னிக். ஸோ இது வந்து மற்றவங்களுக்கு வந்து ஒரு உறுத்தலா இருக்கும். இந்த மாதிரி இருந்துச்சுனாக்கா வியாபாரத்துல மிகப்பெரிய லெவல்ல வந்துருவாங்களே அப்படின்னு நினைச்சு நிறைய பேர் சூழ்ச்சி பண்றாங்க. சூழ்ச்சி பண்ணி எப்படியாவது இந்த நிறுவனத்தை எடுத்துருவோம் அப்படிங்கிற மாதிரி முயற்சி பண்ணிட்டு போறாங்க. ஸோ இந்த நிறுவனம் வந்து நல்ல நிறுவனமா இல்லையா இருக்கு. நிறுவனத்துல இருந்து செயல்பட்டு இருக்கக்கூடிய நம்மளுக்கு தான் தெரியும், வெளியில இருக்கிறவங்களுக்கு தெரியாது. ஸோ அதனால நமது நிறுவனம் மக்களுக்கான நிறுவனம். இந்த மக்களுக்கான My V three நிறுவனத்தை நம்ம நம்மளே நம்பிக்கை இல்லாம நம்ம ஒரு விரக்தியில இருந்து பேசணும் அப்படின்னா வெளியில இருக்கிறவங்க எப்படி நினைப்பாங்க? ஸோ அதனால நம்மளுடைய நிறுவனம் நல்ல நிறுவனம் அப்படிங்கிற நம்பிக்கை ஏற்கனவே நம்பிக்கையோட தான் இணைஞ்சிருக்கு. மீண்டும் நம்பிக்கை இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல நீங்க தைரியமா பொறுமையா காத்திருக்கலாம். உண்மை வந்து ஜெயிக்கிறதுக்கு கொஞ்சம் நாட்கள், அது வந்து பொதுவான ஒரு விஷயம். ஸோ இதெல்லாம் நம்ம வந்து நிறைய இருப்போம், சின்ன சின்ன விஷயங்களை நம்ம நேரடியாக கூட பார்த்துருக்கோம், கேள்விப்பட்ட ஒரு விஷயம் தான். இப்ப நமது நிறுவனத்தை நம்ம பண்ண முன்னால ஸோ நிச்சயமா நமது நிறுவனம் உண்மையான நிறுவனம் ஜெயிச்சு வரும். அது வரைக்கும் நம்பிக்கையோடு நன்றி.